உயர்த்தணும், இல்லாட்டி வேல்யூ கம்மியாக இருக்குது அப்படின்னு அவர்கள் அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த அழுத்தத்தில் அங்கே என்னாச்சு, பதிவுத்துறை ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிப்பதற்கு ஒரு கமிட்டி போடணும், அது இப்படி இப்படி பண்ணணும், இந்தந்த நெறிமுறைகளை எல்லாம் கடைபிடிக்கணும், நஞ்சை புஞ்சை மானாவாரி விவசாய நிலம் நீர்ப்பாசன அமைப்புகள் அதற்கேற்றவாறு வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிக்கணும், நகரம் தெரு அகலம் நீளம் சாலை நெடுஞ்சாலை அதற்கேற்றவாறு நிர்ணயிக்கணும் என்று வரையறைகளை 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 செய்தது. அப்போது அறுபத்தி ஒம்போதில் வழிகாட்டி மதிப்பு நிர்ணயித்தார்கள், எழுபத்தஞ்சில் தெருவாரியாக நிர்ணயித்தார்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு நெறிமுறைகளை உருவாக்கினார்கள். அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி நெறிமுறையே கிடையாது, அதாவது ஒரு வரன்முறையே கிடையாது, அதாவது ஒரு ஒரு கட்டுக்குள்ளேயே கிடையாது. யார் வேணாலும் நினைத்தது போல், அதான் ஃபியூடலிசம் இருந்ததனால், பதிவுத்துறையில் ஃபியூடலிசம் இருந்ததனால் இது போல் நெறிமுறையே கிடையாமல் நடந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு சுற்றறிக்கையை போட்டு பண்ணாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வழிகாட்டி மதிப்பு என்பதே சட்டத்திற்கு விரோதமானது, பதிவு சட்டத்திற்கு முத்திரை சட்டத்துக்கு விரோதமானது. அதுக்கப்புறம் இவங்க தெருவாரியாக பிரித்தது சட்டத்திற்கு விரோதமானது. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு நெறிமுறை வகுத்ததும் சட்டத்திற்கு விரோதமானது. இப்படி முரண்பாடுகளாகவே சட்ட முரண்பாடுகள் இருக்குது. அப்புறம் இந்த வழிகாட்டி நிர்ணயிப்பதில் முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்காது. ஏன்னா மார்க்கெட் வந்து வேரியபிள், சந்தை வந்து வேரியபிள். சந்தை வேகமாக போகுது, இவர்கள் ரொம்ப ஸ்லோவாக போகிறாங்க. சந்தை போகிறதுக்கு ஏற்ற மாதிரியே வழிகாட்டி மதிப்பை மாற்ற வேண்டும். சந்தையில் எந்த ஏரியாவில் மாறுதோ அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற வேண்டும். அது மிக தெளிவான களப்பணி. அது மக்களை, நிலங்களை, ரியல் எஸ்டேட்டின் நாடியை புரிந்து கொள்ள வேண்டிய இடம். பதிவுத்துறை தலைவர்களோ அல்லது மாநில பதிவுத்துறை அல்லது மாவட்ட பதிவுத்துறை அல்லது எஸ்ஆர்களோ அப்படி அல்ல. அவர்கள் கோப்புகளின் மூலமாக வேலை செய்கின்றவர்கள், அவர்கள் ஃபைல் போட்டு வேலை செய்கின்றவர்கள். கம்யூனிகேஷன் இங்கே வாட்ஸ்அப் வரைக்கும் போய போனாலும் அவர்கள் இப்பொழுது தான் இணையதளத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆக அவங்க இன்னும் பின்னாடி தான், அது ஒரு பெரிய நிர்வாகம், அது ஸ்லோவாக வரும். அதனால் என்ன ஆகுதுன்னா முன்னாடி போகிறவங்க நிறைய வாய்ப்புகளை பயன்படுத்தி சம்பாரிச்சிடுறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் நெறிமுறைகளை உருவாக்குவதற்கு முன்பு நான் ரெண்டாயிரத்தி மூன்றிலே இந்த தொழிலுக்கு வருகிறேன். ரெண்டாயிரத்தி மூன்றிலே இந்த தொழிலுக்கு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி அஞ்சிலே இந்த வழிகாட்டி மதிப்பு நிர்ணயித்தல் பற்றின ஒரு ஒரு நெறிமுறைகளை அவர்கள் சுற்றறிக்கையில் போடுறதை பா படிக்கிறோம், பார்க்குறோம். அப்போ க ஸ்லோவாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டெல்லாம் ரியல் எஸ்டேட்டு வளர்ச்சி அதிகமாகிவிட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சட்டம் போட்டாங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் வேறு ஒரு சட்ட ரீதியான கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியில் வேளாண்மை துறை, பதிவுத்துறை, வருவாய்த்துறை, மைன்ஸ் எல்லா துறையில் இருக்கிற அதிகாரிகளும் இருப்பாங்க. அவங்க பத்தாண்டுகள் அவங்க ஒவ்வொரு வாட்டி ஆண்டுதோறும் மாவட்டந்தோறும் குழுக்களை உருவாக்கி, வட்டந்தோறும் குழுக்களை உருவாக்கி ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிப்பார்கள் என்று அந்த சட்டத்தில் அந்த வார்த்தை வந்தது இல்லையா, கை மார்க்கெட் வேல்யூ கைட்லைன், அதனை நிர்ணயிப்பதற்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே மிகப்பெரிய அளவிலே கமிட்டிகளை நிர்ணயித்ததாக சொல்கிறார்கள். செல்லப்பான்ற ஒருத்தர் கமிட்டி போட்டிருந்தாங்க அந்த டைமில். நிர்ணயித்தாக சொன்னார்கள், களப்பணி செய்தார்கள், ஆய்வு அறிக்கை எடுத்தார்கள். பட் அதன் எப்படி நிர்ணயித்தார்கள் அந்த ஆய்வு அறிக்கை, அந்த காலத்திலே ஒரு விஷயத்தை செய்தார்கள் என்றால் அவற்றை பெரும் நூலாக போட்டிருப்பார். மெட்ராஸ் பிரசிடென்சி இல்லை, நீங்கள் குமாரராஜா முதலமைச்சராக இருக்கும்போது நீங்கள் வந்து நில நிர்வாகம் சம்பந்தப்பட்டது ஜமீன் ஒழிப்பு இனாம் ஒழிப்பு பற்றி பேசும்போது அதனுடைய அறிக்கைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு வால்யூம் புத்தகங்களாக போட்டிருக்கிறார்கள். எல்லாருடைய கையெழுத்துக்களையும் போட்டு யார் வேணாலும் பார்க்கலாம். அப்படி வெளிப்படையே கிடையாது. எது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தமிழ்நாடு முழுவதும் வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயித்தார்கள் அல்லவா, அந்த குழு, அந்த சட்டத்தின் உட்பட்ட குழு, அதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டதெல்லாம் சட் சட்டத்திற்கு உட்படாத எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் அடிப்படையில் இருக்கிற குழு. இது சட்டத்திற்கு உட்பட்ட குழு. ஆனால் இன்னும் ஒரு அது ஒரு நூலாக்கமாக இல்லை. நூலாக்கமாக வேண்டும் என்று அதனுடைய ரிப்போர்ட்டுகளை தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்டு கேட்டு ஓய்ந்து போனது தான் மிச்சம். லேட் ஆயிடுச்சு, அங்கிட்ட இல்லை. அப்போ இன்னும் தொடருது அந்த வேலை. ஆக அதனுடைய அறிக்கை என்ன தான் இப்போ பார்த்தேன், திருநெல்வேலி மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அல்லது இந்த மாவட்டத்தில் எந்த கமிட்டி போட்டு என்ன ரிப்போர்ட், யார் அறிக்கை கொடுத்தா, யாருப்பா இங்கே இரநூறுவா சதுரடி சொன்னது, யாருப்பா எழுதி கொடுத்தது, என்ன பத்திரங்களை நீங்கள் பார்த்தீங்க, எந்தெந்த பத்திரங்களை பார்த்தீங்க, எந்த ஊரில் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, அந்த விவரங்கள் எல்லாம் கமிட்டியில் இருக்கணும். அது இல்லை. அதாவது வழிகாட்டி மதிப்பு நிர்ணய குழு இருக்குல்ல, அது ஒரு முரண்பாடுள்ள குழு. அப்போ முரண்பாடு அங்கே ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி ஐந்தில் அவங்க ஒரு கம்மி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்க. அதுக்கு ஒரு சட்ட அந்தஸ்து கொடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொண்டு வந்து நிர்ணயித்தார்கள். நிர்ணயிக்கும் போது கண்ணா பின்னான் முதல் முதலில் வருகிற மனை வணிகத்துக்கு வந்த பேரிடி அதுதான். மனை வணிகத்திற்கு வந்த பேரிடி என்னன்னா அதுதான். அப்படி ரியல் எஸ்டேட்டு துறை வழிகாட்டி மதிப்பில் கோளாறு நடந்தது. அந்த டைமில் வந்து ஆட்சி எம்பி எலெக்ஷனில் இது பிரதிபலிப்பானது. எப்பா வழிகாட்டி மதிப்பு நிறைய நடக்கிறதுனால. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு என்று நினைக்கின்றேன், அப்பொழுது அவர்கள் ஆடி தள்ளுபடி போல முப்பது பர்சன்ட் தள்ளுபடி செய்து விட்டார்கள். ஆடி தள்ளுபடி போல முப்பது சதவீதம், அதாவது ஒரு ஊரில் வழிகாட்டி மதிப்பு, அதாவது மொத மொத சட்டம் போட்டு, மொத மொத சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கமிட்டி போட்டு, அந்த கமிட்டியின் அடிப்படையில் கமிட்டிக்கான அறிக்கைகள் எல்லாம் ஓப்பனாக இல்லாமல் அவர்கள் நிர்ணயித்த வழிகாட்டி மதிப்பு அதிகமாக இருந்தது. இந்த பைப்போலார்னு வச்சா குடுமி எடுத்தா மொட்டை அப்படின்னு சொல்கிறது போல் பைப்போலார் மனநோயின்னு சொல்லுவோம் அது பேர். அதாவது அந்த நடு சமநிலை தவறிய நிலையில் அநியாயத்திற்கு போட்டு விட்டார்கள். நேரடியாக பார்த்துருக்கிறோம். ஹைவேல இருக்குது, பத்திரப்பதிவே நடக்கலை, அங்கே சதுரடி நூறுரூபா, அங்கேருந்து உள் ரோடு போய் அங்கேருந்து ரைட்டில் ஒரு கட் ரோடு போய் அங்கேருந்து ஒரு மண் ரோடு போய் ஒரு மனைப்பிரிவு, நிறைய பதிவு நடக்குது, அதனால் அங்கே முந்நூறுரூபா இப்படின்லாம் போட்டிருந்ததெல்லாம் நேரடியாக நாம் பார்த்திருக்கிறோம். அதிகமாக வழிகாட்டி மதிப்பில் நிர்ணயித்து பதிவு கட்டணங்களை ப பத்திர கட்டணங்களை உயர்த்தியிருக்கார்கள். அப்பொழுதெல்லாம் புகார் ரியல் எஸ்டேட்காரங்க மேலே தான் வந்துடும். கொள்ளையடிக்கிறாங்க, விலை வச்சு விற்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, வரியை கட்டலன்னு. இல்லை, அதாவது வரி அரசிடமிருந்து வரி வாங்குவது ஒரு கலை. நீங்கள் சங்க கால இலக்கியத்தில் கேட்கலாம். சிறுக சிறுக தொடர்ந்து வாங்கணும். மொத்தமாக போட்டு சங்கம் இருக்கிற மாதிரி சங்கம் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து அது அந்த நிலையை இன்றைய அரசுக்கு சரி எந்த அரசுக்கும் தெரியும் தெரியல, ரைட்டுங்களா? அதனால் மக்களை மையப்படுத்திய சட்டங்கள் இடப்படவில்லை, வருவாயை மையப்படுத்தி சட்டங்கள் இடப்பட்டிருக்கிறது. அப்போ வழிகாட்டி மதிப்புகள் இப்படி இருக்காங்க. பத்து வயசு பையன், இருபது வயசு பையன், அஞ்சு வயசு பையன், மூணு பேருக்கும் பேண்ட் சட்டை தைக்கிறோம். அவர்கள் அவர்கள் அளவிற்கு ஏற்றவாறு தைக்கணும், கஸ்டமைஸ்டாக இருக்கணும். மொத்தமாக எல்லாருக்கும் இருபது வயசு பையனை சட்டையை பேண்ட்டை தைச்சி விட்டா பாவம் அவன் அந்த அஞ்சு வயசு பையன் கத்துறான் கதறான், தலையெல்லாம் மறைக்குதுன்ட்டு. சரி ரைட் ரைட் ஓகே ஓகே சரியா ரைட், இந்தா முப்பது பர்சன்ட் உனக்கு தள்ளுபடி அப்படின்னு அதை கட் பண்ணி விட்றான். முப்பது பர்சன்ட், அதாவது முப்பது பர்சன்ட் ஆடி தள்ளுபடி. அதாவது வழிகாட்டி மதிப்பை குறைப்பது என்பது கஸ்டமைஸ்டாக குறைக்கல, எந்த இடத்துல அதிகம். ஏன்னா அப்போ அதுதான் இவங்கள்ட்ட தரவுகள் இல்லை. வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிப்பது இந்த இடத்துல வந்து ஆயிரம் ரூபா நிர்ணயிச்சோம், அங்கே முப்பது பர்சன்ட் எழுநூ எழுநூறுவா மாற்றிடுவோம், இங்கே வந்து முந்நூறுரூவா தான் நிர்ணயிச்சோம், அது நூறுரூவாவே இருக்கட்டும் அப்படின்னு பண்ணலை. அதுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் குறைச்சி அதை எழுபதாக மாற்றுறது. இப்படின்னா என்னன்னா இவர்கள் வழிகாட்டி மதிப்பை சட்டப்படி அந்தஸ்து போட்டு கமிட்டி நிர்ணயித்தது முரண்பாடு. அதுக்கப்புறம் அவர்களுக்கே தலையில் பின்னங்கால் பிதறி அடித்ததுக்கு போல் அவர்களே முப்பது பர்சன்ட் அவர்களே குறைச்சி அவர்களும் மறுபடியும் முரண்பாடோடு இருந்தாங்க. அப்போ வழிகாட்டி மதிப்பு நிர்ணயித்த கமிட்டியில் முரண்பாடு, மதிப்பில் முரண்பாடு, ரெண்டாவது தள்ளுபடி செஞ்சு குறைக்கிறாங்கல்ல அதுலேயும் முரண்பாடு, அதுலேயும் கஸ்டமைஸ்டாக இல்லை. ஆக பதிவுத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து இன்று வரை வழிகாட்டி மதிப்புகளில் முரண்பாடுகளை லட்சியமாக கொண்டு இயங்கி வருகிறார்கள் என்பதை தான் நான் வந்து இந்த காணொளி மூலமாக எடுத்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ ஆட்சி மாறியது. இப்போ மாறினதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மொத மொத நிர்ணயிச்சாங்கல்ல, அதை இப்போ போட்டிருக்காங்க. ஏங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நீங்கள் நிர்ணயிச்சதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போடுறீங்க.
ஏன் போடுறீங்க, எதுக்கு போடுறீங்க? அப்போ நீங்கள் அதிகமாக தானே நிர்ணயிச்சிருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கமிட்டி ஆட்சியை குறை சொல்லக்கூடாது. இதில் முழுக்க முழுக்க அதிகாரிகள், அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள், அந்த பதிவுத்துறை சீனியர்கள், இவர்களை தான் குறை சொல்லணும். பத்து வருஷம் அங்கே உக்காந்து நிர்ணயிச்சுட்டு இதுக்கப்புறம் இங்கே வந்து அவங்க எப்படி வந்து வேலை செய்வாங்க? இது வந்து டெக்னிக்கல் சைடு. ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் சொல்கிறது தான் அட்வைஸ். இப்போ ரெண்டாயிரம் இப்போ வந்து முப்பது பர்சன்ட் நீக்கிட்டு அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் என்ன நிர்ணயிச்சாங்களோ அந்த கமிட்டி அதே மதிப்பினை இப்பொழுது நிர்ணயித்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிர்ணயித்து இப்போ போயிட்டுருக்கு. இதுதான் இப்போ நாம் பார்க்குறோம். இதுவும் முரண்பாடு, இதுவும் மிகப்பெரிய முரண்பாடு. இப்போ இதில் நிறைய பங்கு வைக்கிறது, வழிகாட்டி மதிப்பு நிர்ணயத்தில் பங்கு வைக்கிறதுல ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்கள் அல்லது மனை பிரிவுகளை உருவாக்கியவர்கள் இல்லை அவங்கள் தான். ஏன்னா அங்கே